முதுகலை பட்டப்படிப்பு 5 வருடம், அதாவது போஸ்ட் கிராஜுவேட் இன்டகிரேட்டடா MA Tamil நீங்க படிக்கிறதுக்கு அரசு உங்களுக்கு உதவித்தொகை கொடுக்கறாங்க. இது பத்தின தகவல்களை பார்க்கலாம். உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்துல தமிழ் பல்கலைக்கழக ஏற்போடு 5 ஆண்டு ஒருங்கிணைந்த தமிழ் முதுகலை பட்டப்படிப்பு மற்றும் தமிழ் முனைவர் ஆகிய பட்டப்படிப்புகளுக்கு அட்மிஷன்ஸ் நடந்துட்டு வருது. இந்த பட்டப்படிப்புகளில் தேர்ந்தெடுக்கப்படும் 15 மாணவர்களுக்கு தேர்வின் அடிப்படையில தமிழ்நாடு அரசு வழங்கும் 2000 ரூபாய் கல்வி உதவித்தொகை திங்கள்தோறும் வழங்கப்படும். முதுகலை பட்டப்படிப்புகளில் பயில விரும்பும் மாணவர்களுக்கு இரு பாலருக்கான தனித்தனி கட்டணமில்லா விடுதி வசதியும் இருக்கு. மாணவர்களோட எண்ணிக்கைக்கேற்ப முதலில் வருபவர்களுக்கு மட்டுமே முன்னுரிமை அடிப்படையில விடுதி அறைகள் ஒதுக்கீடு செய்யப்படும். முதுகலை பட்ட படிப்புகளில் சேர தகுதியான மாணவர்கள் அதற்கான விண்ணப்பத்தை www.ulagatamil.in அப்படிங்கிற இணையதள முகவரியில டவுன்லோட் பண்ணியோ அல்லது நேரிலோ பெற்றுக்கொள்ளலாம். அப்ளிகேஷன்ஸை நீங்க ஃபில் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய எஜுகேஷனல் டாக்குமெண்ட்ஸோட மற்றும் டிசியோட உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம், 2ஆம் முதன்மை சாலை, மைய தொழில்நுட்ப பயிலக வளாகம், தரமணி, சென்னை அப்படிங்கிற முகவரிக்கு அஞ்சல் வழியாகவோ அல்லது நேரிலோ 27/6/2025க்குள்ள சேர்க்கணும்.